Thendrale Mella Pesu சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம நின்றுக்கிட்டு இருக்கும் பொழுது பரம வாங்கிக்கிட்டு வந்த அந்த சேலையை கட்டிக்கிட்டு நம்ம இளமதி வராங்க. நம்ம பரமனுக்கே இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. இந்த புடவையை நம்ம இளமதிக்கு கொடுக்கவே இல்லை, இதை எப்படி இவ கட்டிக்கிட்டு வந்தா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு ஸ்டன்னாகி நிற்கிறாப்புல. அப்போ தான் இளமதி அப்பா தான் எனக்காக வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்களாட்டுக்கு, வீட்டில் பையோட சேர்த்து வச்சுருந்தாரு. ஸோ எப்படி இருக்குது, எனக்கு மற்ற புடவையை விட இந்த புடவை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த கலர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம இளமதி. கொஞ்ச நேரம் ஸ்டன் ஆகி நின்ன நம்ம பரம வந்து இளமதி உனக்கு இது சூப்பராக இருக்குது, ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளிடுறாரு. அதுக்கப்புறம் இளமதி போன உடனே இந்த ஆண்ட ரூமில் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. இளமதி சட்டுன்னு வந்துடுறாங்க. பரமா உனக்கு என்னாச்சு, இப்போலாம் நீ நடந்துக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அது மட்டும் இல்லை, இந்த புடவையை வாங்கிக்கிட்டு வந்தது நான் தான், உங்கள் அப்பாலாம் வாங்கிக்கிட்டு வரல அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இளமதி பெருசாக எதுவும் எடுத்துக்கல, எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நிறைய பிளாஸ்பேக்கெல்லாம் நமக்கு காமிக்கிறாங்க. இந்த பக்கம் ரிஷியை மாட்டி விடுறதுக்காக பணத்தை வச்சு லஞ்ச ஒழிப்பு போலீஸுக்கு மா ஃபோன் பண்ணி விட்டாப்புல நம்ம ரிஷி. அவங்களும் வந்து செக் பண்ணுறாங்க, எந்த பணமும் இல்லை. ஸோ பணம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ்லாம் போயிடுறாங்க. ஸோ அந்த பணத்தை தான் ரிஷி முன்னாடியே கண்டுபிடிச்சிடுறாரு இல்லையா. ஸோ அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் ஒரு அங்கே எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்பில் போட்டுடுறாரு. ஸோ அதனால் தப்பிச்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் நம்ம ரிஷியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒருத்தன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஊர் திருவிழா நடக்குதுல்ல, அந்த திருவிழாவில் வச்சு அவனை அடித்து உடச்சி கை காலை உடச்சி போட்டுடுறோம், அதுக்கப்புறம் அவன் பக்கமே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த திருவிழாவில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்க போகுது. இந்த பக்கம் முதல் மரியாதை கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் இளமதியை கூப்பிடுறதுக்காக தட்டு தாம்பலத்தோட இளமதியோட வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க அந்த ஊர் பெரிய மனுஷங்க. அதே மாதிரி இளமதியை தட்டு தாம்பாளத்தை வச்சு கூப்பிடுறாங்க. அப்போ இளமதி வந்து வெளியில் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த முதல் மரியாதையை நான் தான் பண்ணணுமா, என் சார்பாக நான் வேற யாரையாச்சும் பண்ண வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணணும்னா பண்ணலாமா, இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை இது மாரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ இளமதி கட்டியிருக்கிறாங்க இல்லையா, பரம வாங்கிக்கிட்டு வந்த புடவை, அந்த புடவைய அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த லீலாவதி பார்த்துட்றாங்க. அந்த புடவையில் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு பக்கத்தில் போனாவே டக்குன்னு வந்து தீ பற்றிக்கிற மாதிரி ஒரு கெமிக்கலை கலந்து விடுறாங்க, வாசனை அடிக்கிற மாதிரி. ஸோ புது புடவை அப்படிங்கிறதுனால அது வந்து புடவையோட வாசனைன்னு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி கலக்கி வச்சிருக்காளாட்டுக்கு. இதெல்லாம் பிளாஸ்பேக்கில் தான் காமிக்கிறாங்க. ஸோ அந்த புடவையை கட்டிக்கிட்டு தான் இப்போ அந்த தீமிதி திருவிழாவுக்கு நம்ம இளமதி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் பரம வந்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாப்புல. ஸோ பரம கண்டுபிடிச்சிருவாரா, இளமதியை காப்பாற்றுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.